வணக்கம் நண்பர்களே, PSR ப்ராப்பர்ட்டிஸில் நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கர் 6 லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோளம், அது போக உளுந்து இது மாதிரிலாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களும் இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம். ஒரு கரிசல் மண் பூமி, ஒரு ஏக்கர் 6 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஐப்பசி மாதம் விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல தகுந்த காலமாக இருக்கும். அந்த டைமில் விவசாயம் பண்ணுறப்ப நல்ல மகசூலும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 6 லட்சம். மொத்தமாக ஒரு ஏக்கர் 90 சென்ட்டு தாங்க இருக்குது. சுத்தமான கரிசல் பூமி. சின்ன லெவலில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும். இல்லை ரீசேல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் இந்த இடத்த வாங்கி போட்டு ரீசேல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. கயத்தார் பக்கத்தில் கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயே டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.